Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா பழத்தின் நன்மைகளை பற்றி பார்க்க போறேங்க. கொய்யா பழத்தில் வைட்டமின் சி, நார்சத்து, ஆன்டி ஆசிட்டுகள் நிறைந்திருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. இந்த கொய்யாப்பழம் செரிமானத்தை மேம்படுத்த உதவுதுங்க. கடைகளில் மலிவாக கிடைக்கக்கூடிய பழங்களில் நம்மளுடைய கொய்யாப்பழமும் ஒன்றுங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளையை விட குறைந்த விலையில கொய்யாப்பழம் விற்கிறாங்க. கொய்யாப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதுங்க கொய்யாப்பழம். இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுதுங்க. அல்சர் நோயாளிகள் காலையில் வெறும் வயிற்றில் கனிந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்சர் புண்கள் படிப்படியாக குறைவதை உங்களால் அறிய முடியுங்க. புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவுதுங்க. எடை இழப்புக்கு உதவுதுங்க. சரும ஆரோக்கியத்துக்கு பயன்படுதுங்க. மாதவிடாய் வலிகளை குறைக்க கொய்யாப்பழம் பயன்படுத்தப்படுதுங்க. கொய்யா பழத்தை வாரத்துல 3 நாட்களாவது 3 பழங்களாவது சாப்பிடுங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. கொய்யா இலைச்சாறு மாதவிடாய் பிடிப்புகள் மற்றும் அசௌரியத்தை குறைக்குதுங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய சாப்பிடக்கூடிய பழத்தில் மிகவும் சிறந்த பழமாக கொய்யா பழம் இருக்குதுங்க. வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு ஹெல்த் டிப்ஸில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.